சார் எனக்கு வழியே தெரியாமல் இருக்குது சார், வேலையே கிடைக்க மாட்டேங்குது, எந்த இடம் போகிறதுனே தெரியாமல் முழிச்சிட்ருக்கோம். ஸோ வழி தெரியாமல் முழிக்கிறோம் சார் அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி மன அளவில் பாதிக்கப்பட்டவங்க தென் மாவட்டங்களாக இருக்கட்டும், சென்னை வாசிகளாகட்டும், இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஜஸ்ட்டு வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் கலர் மற்றும் நம்பர் தெரபி மூலியமாக நிறைய பேர்த்துக்கு மனம் சார்ந்த நோய்களில் ஒரு முக்கியமானது பார்த்திங்கன்னா, சார் எனக்கு வழியே தெரியாமல் இருக்குது சார், எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நேர வேலையே கிடைக்க மாட்டேங்குது, வந்து பார்த்திங்கன்னா எந்த இடம் போகிறதுனே தெரியாமல் முழிச்சிட்ருக்கோம். ஸோ வழி தெரியாமல் முழிக்கிறோம் சார் அப்படிங்கிறாங்க. இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த வெள்ள பாதிப்பில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா இப்போ டிவியில் சொல்கிறது பார்த்திங்கன்னா, சார் இப்போ எங்களுக்கு எங்கே போகிறதுனே திக்கு தெரியாமல் முழிச்சிட்ருக்கோம், எல்லாமே லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்திங்களா. இந்த மாதிரி மனம் சார்ந்த ஒரு விரக்தி, எங்கே போகிறதுனே தெரியாமல் முழிச்சிட்ருக்கோம் சார் அப்படின்னு நிறைய பேர் இப்போ பார்த்திங்கன்னா இப்போ இப்போ வந்து நிறைய இப்போ சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ என்னென்னா அந்த மாதிரி ஒரு மழை இதில் வந்து நிறைய பேர் பாதிப்புனால இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மனம் பாதிப்புலேருந்து மொதல் அவங்க வெளியில் வரணுங்க. எல்லாத்துக்குமே ஒரு கால நிர்ணயம் இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி மன அளவில் பாதிக்கப்பட்டவங்க தென் மாவட்டங்களாக இருக்கட்டும், சென்னை வாசிகளாகட்டும், இந்த பதிவு பார்க்குறவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஜஸ்ட்டு ரெட் கலர்லிங்க இடது கையில் நடுவிரலில் ஏழு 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 இந்த மாதிரி போட்டுட்டு வாங்க. அதேமாரி நெயில் பிளேட்டுக்கு பின்னாடியும் ரெட் கலரில் ஒரு டாட் வச்சுட்டு வாங்க. இது வந்து டெய்லியும் நீங்கள் நைட் படுக்க போகும்போதும் செய்யலாம், பகல்லையும் நீங்கள் போட்டுட்டு வரலாம். உங்களுக்கு உண்டான அந்த பிரபஞ்ச சக்தி மூலியமாக உங்களுக்கு ஒரு வழி பிறக்கும். வழி தெரியாமல் முழிச்சிட்ருக்கேன் சார் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள், ஒரு நல்ல ஒரு வழி பிறக்கும். இது வந்து அட்வான்ஸ் கலர் தெரப்பியில் அருமையாக வேலை செய்யக்கூடிய ஒரு ஃபார்முலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பயிற்சி வகுப்புகளும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இப்போ சென்னையில் இந்த மாதம் கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் முப்பது சென்னையில் நடக்குது. அதே மாதிரி அடுத்த வருஷமும் பார்த்திங்கன்னா திருச்சி, ப மதுரை, பாளையங்கோட்டை, சென்னை போன்ற ஊர்களில் இந்த பயிற்சி வகுப்புகள் நடக்குது. ஸோ இது கலந்துக்கணும்னு ஆர்வம் இருக்கிறவங்க உங்கள் பேரை கொடுத்து பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.